காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்களிடம் பாஜகவின் மாவட்ட அரசு தொடர்புத்துறை துணைத் தலைவர் ரயில்வே வெங்கடேசன் அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளுக்காக மனுக்களை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் அவர்கள் தலைமையில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பாஜகவின் அரசு தொடர்புத்துறை மாவட்ட துணைத் தலைவரும் தென்னக ரயில்வே வாரியத்தின் கமிட்டி நம்பரும் சமூக ஆர்வலருமான ஓய்வு பெற்ற ரயில்வே வெங்கடேசன் அவர்கள் பல்வேறு கோரிக்கைகளுக்காக மனுக்களை வழங்கினர். அந்த மனுவில் திருப்பருத்திக்குன்றம் ஓணமதுரா கீழ்கதிர் ஊர் சர்ச் சாலையில் வசிக்கும் ஜி. குருமூர்த்தி என்பவருக்கு தமிழ்நாடு நிலம் மாற்றம் பிரிவில் நிலம் மாற்றுவதற்காக அக்ரிகல் அலுவலகம், கமிஷனர் அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம் மூன்று இடமும் மனு அளிக்கப்பட்டதாகவும், மேலும் சின்ன காஞ்சிபுரம் கிராம அதிகாரி அலுவலகத்தில் இருக்கும் உமாசங்கர் என்பவர் பட்டா மாற்றத்திற்கு பத்திரத்தை வாங்கி கொண்டு சர்வே டிபார்ட்மெண்ட் கையெழுத்து ஆகிவிட்ட பிறகும் ஆன்லைனில் ஏற்றாமல் உள்ளதாகவும், 10 நாட்கள் மேல் ஆகியும் பணி முடியவில்லை என்றும், எனவே விரைந்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை மனு வைத்தார். அதேபோன்று காஞ்சிபுரம் மாவட்டம் கோனேரிக்குப்பம் அருகில் வசிக்கும் பாஜகவின் திரு சுரேஷ் என்பவர் தன்னுடைய வீட்டு மனையை அளப்பதற்கு 1000 ரூபாய் பணம் கட்டியும் ஒரு மாதம் ஆகியும் ஜமாபந்தியில் மனு கொடுத்தும், ஏற்கனவே மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் மனு கொடுத்தும் தற்போது வரை நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், எனவே அந்த மனுவிற்கும் விரைந்து நடவடிக்கை எடுக்க கோரி கோரிக்கை மனுக்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சே. வெங்கடேஷ், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் வை. ஜெயக்குமார், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்ட அலுவலர் ப. கந்தன், மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திருமதி ரா. மலர்விழி மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.